வணக்கம் நண்பர்களே, நாம இங்க திருமணத்தை பற்றி, குறிப்பா திருமணத்துல வெற்றி பெறுவது எப்படிங்கறத பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறோம். அதாவது வெற்றிகரமான திருமண வாழ்க்கையை நடத்துறது எப்படி என்பதை பற்றி கேளுங்க, என் கூட இருங்க. ஏன்னா நீங்க திருமணமாகி அதை நேசிக்கிறீங்கன்னா உங்க திருமணத்துல வளர்ச்சிக்கு இடம் இருக்காது. அதை சிறப்பாக்க விருப்பப்பட்டா உங்களுக்கு உதவும் ஒன்றை நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். உங்களுக்கு மோசமான திருமண வாழ்க்கை அல்லது சராசரியான திருமண வாழ்க்கை இருந்தா நீங்க உண்மையிலே இதை கேட்கணும். நீங்க தனிமையிலிருந்து திருமணம் செய்து கொள்ள விரும்பல, தனிமையிலிருந்து திருமணம் செய்து கொள்ள விருப்பப்பட்டாலும் கண்டிப்பா இதை நீங்க கேட்கணும். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. நண்பர்களே, எந்த உறவிலையும் உங்களுக்கு உதவும் சில வழிகாட்டுதல் இதுல கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, நமது உறவுகள் எல்லா வகையிலையும் சுடர் விட்டு எரியும் போது, அது நல்லா இருக்கும்போது வாழ்க்கை ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ஆனா உறவுகள்ல பிரச்சனை இருக்கும்போது, அது ஒரு சக ஊழியரா இருக்கலாம், இல்ல ஒரு சகோதரரா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், முதலாளியா இருக்கலாம், நண்பரா கூட கண்டிப்பா இருக்கலாம், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம். அது யாரா இருந்தாலும் சரி, அது வாழ்க்கையிலையும் அதன் நிறத்தையும் துடிப்பையும் கண்டிப்பா அழிக்கத்தான் செய்யும். ஆக நான் சில வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்க போகிறேன். மேலும் வெற்றிங்கிற வார்த்தை ஆங்கிலத்துல சக்சஸ், SUCCESS அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது வெற்றிகரமான திருமணத்தை நடத்துறது எப்படி, அதுல சிலவற்றை பற்றி நான் ஏற்கனவே பேசி இருக்கிறேன். முதலாவது ஆங்கிலத்துல சாக்ரிஃபைஸ், அதாவது தியாகம். எஸ், முதல் வார்த்தை. நாம் சிறந்த திருமணத்தை நடத்தணும் அப்படின்னா நாம தியாகம் செய்ய தயாரா இருக்கணும். நமது வாழ்க்கை துணையை நமக்கு முன்பாக வைக்கணும். எபேசியர் 5:25 பவுல் சொல்றாரு, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையை நேசித்தது போல. உங்க வாழ்க்கை துணைக்காக தியாகம் செய்ய தயாரா இருங்கன்னு சொல்றாங்க. சுயநலத்தின் மூலம் எதையும் செய்யாம நம்மை விட மற்றவர்களை மதிக்க வேண்டும் என்றும், நம்மை பற்றி விஷயங்களை மட்டும் கவனிக்காம மற்றவர்களின் நலனையும் கவனிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுது. அதாவது நாம தியாகம் செய்ய தயாரா இருக்கும்போது தேவனுடைய பரஸ்பர சட்டத்தை நாம செயல்படுத்துகிறோம். சரியா? ஒரு ஆண் எதை விதைக்கிறானோ, ஒரு பெண் எதை விதைக்கிறாளோ அதை அவங்க அறுவடை செய்வாங்க. நீங்க அன்பை விதைச்சா, மன்னிப்பை விதைச்சா, தயவை விதைச்சா அது உங்ககிட்ட திரும்ப வரும். கண்டிப்பா அது உங்ககிட்ட நல்லபடியா திரும்ப வரும். நல்ல அளவு அமுக்கி குலுக்கி நிரம்பி வழியுது. பின்னர் நாம யூங்கிற எழுத்தை பார்க்கிறோம். அது ஆங்கிலத்துல அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது புரிதலை குறிக்குது. 1 பேதுரு 3:2 அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உங்க மனைவியை புரிந்து கொண்டு மதிக்கலைன்னா அது உங்க ஜெப வாழ்க்கையையும் உங்க ஜெப வாழ்க்கையின் பலனையும் கடுமையாக பாதிக்கும். அதை பற்றி நாம நிறைய பேசி இருக்கிறோம் ஏற்கனவே. எனவே நான் அதை தொடர்ந்து சொல்ல போறது கிடையாது. ஆனா தேவன் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் ஏற்படுத்திய வேறுபாடுகளை புரிந்து கொள்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் ஏற்படுத்திய வேறுபாடுகளை புரிந்து கொள்றது கண்டிப்பா முக்கியமான விஷயம். அப்புறம் உங்க வாழ்க்கை துணையின் ஆளுமையில தேவன் விதைத்துள்ள தனிப்பட்ட சிறிய நுணுக்கங்கள் மற்றும் துணுக்குகளை புரிந்து கொள்றது ரொம்ப நல்லது. அது அவங்களுக்கு மிகவும் தனித்துவமானதா இருக்கலாம். உங்க கணவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. மேலும் உங்க மனைவியை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. தேவனுடைய வார்த்தையில இறங்குவதன் மூலமும் சாலையில் சற்று தொலைவில் உள்ளவர்களிடம் கேட்பதன் மூலமும் பின்னர் அவர்களோட தொடர்பு கொள்வதன் மூலமும் நாம அதை செய்கிறோம். அங்கதான் நாம தற்போது இருந்து கொண்டிருக்கிறோம். வெற்றிங்கிற வார்த்தையில நமது முதல் சி பற்றி நான் பேச விருப்பப்படுறேன். எந்த ஒரு ஆரோக்கியமான உறவுக்கும் கம்யூனிகேஷன், அதாவது தொடர்பு என்பது உயிர்நாடி. ஆரோக்கியமான தொடர்பு இல்லைன்னா உறவு மரித்து விடும். பொதுவா பெண்களை விட ஆண்கள் தான் இந்த பகுதியில அதிக அளவுல ஊக்குவிக்கப்படணும். மனைவிகளும் மற்ற பெண்களும் அடிக்கடி என்கிட்ட, அதாவது அவர் பேசவே மாட்டாரு போல இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு அமைதியா தான் இருக்கிறாரு. சரி, அதுல ஒரு பகுதி பரவாயில்ல, சரியா? அதுல கண்டிப்பா ஒரு பகுதி பரவாயில்லதான். பெண்களே, நீங்க உங்க காதலிய திருமணம் செய்து கொள்ளலங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க சிறந்த தோழிகள் செய்வது போல் அவர் உங்களுடன் அரட்டை அடிக்க மாட்டாரு. நீங்க ஒரு ஆணை திருமணம் செஞ்சிருக்கீங்க, அவர் உங்களை விட வித்தியாசமானவங்க, சரியா? ஆமா கணவர்களே, நான் சொல்றதை கேளுங்க. நீங்க கேட்க கற்றுக்கொள்ளணும், நல்லா பேச கற்றுக்கொள்ளணும், சரியா? தேவன் உங்களை ஒரு நல்லா பேசுற பெண்ணா மாற்ற விரும்புறாருன்னு நான் சொல்லலாம். அதை அவர் விரும்பவும் இல்ல நண்பர்களே. உண்மையிலேயே நீங்க ஏதேன் தோட்டத்துக்கு திரும்பி போனா இதை புரிஞ்சுக்க அது நமக்கு உதவும் நினைக்கிறேன். தேவன் மனிதன் அவருடைய சாயல்லையும் அவரை போலவும் படைச்சார். முதல்ல ஆதாம் மட்டும்தான் இருந்தான், வேற யாருமே இல்லை. தேவன் ஆதாமுக்கு கொடுத்த முதல் வேலை காவல் காப்பது. ஏதேன் தோட்டத்தை பராமரிக்கவும் காக்கவும் வேலை செய்யவும் அவனை அங்கேயே வச்சிருந்தாரு. சரி, இங்க ஆதாம் இருக்கிறார், அங்க வேற யாரும் இல்லை. அவர் தோட்டத்துல வேலை செய்யணும், அவர் அதை பராமரிக்கணும், அதை பாதுகாப்பா வச்சிருக்கணும், அவர் எல்லாவற்றையும் கவனிச்சுக்கணும். ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது அவர் தனக்குள்ளேயே ஒதுங்கி உள்வாங்கிக் கொண்டு, சரி நான் இந்த விஷயத்தை எப்படிதான் தீர்க்க போகிறேன் அப்படின்னு நினைப்பார். அல்லது அவர் தேவன் கிட்ட பேசலாம் வெளிப்படையா. அவனும் தேவனும் பகலின் குளிர்ச்சியான வேலையில தோட்டத்துல நடந்தாங்க. தேவன் அவனை அப்படிதான் படைச்சிருந்தாரு, சரியா? அப்படிதான். எனக்கு ஒரு சவால் இருக்கு, நான் எதையாவது தீர்த்து கொள்ளணும், நான் உள்வாங்கிக் கொள்ள போகிறேன். என் படைப்பாளருடன் பேசாவிட்டால் எனக்கு பேச வேறு யாரும் இங்க இல்லை. நான் எனக்குள் சென்று கண்டுபிடிக்க போகிறேன். பெரும்பாலான ஆண்கள் அப்படித்தான் நண்பர்களே. நான் விஷயங்களை உள்வாங்கி ஒரு தீர்வை கண்டுபிடிக்கிற வரை நான் எந்த ஆலோசனையையும் கொடுக்க போறதில்லை. அந்த ரகசிய இடத்துல நான் ஒரு கணக்கை செஞ்சிருக்கேன். சரி, இது வேலை செய்யும் நான் நினைக்கிறேன், எனவே நான் இந்த வழியில போகணும்.
அப்படின்னு நான் பரிந்துரைக்க போகிறேன். இப்போது அவர் அப்படித்தான் இருந்தாரு. ஆனா பின்னர் தேவன் ஆணின் விலா எலும்புல இருந்து பெண்ணை உருவாக்குனாரு. அது எல்லாவற்றையும் மாற்றியது. ஏன்னா தேவன் பெண்ணுக்கு கொடுத்த முதல் விஷயம் ஒரு உறவு. ஆமா, அது எல்லாற்றையும் மாற்றியது. கவனிங்க, ஏன்னா தேவன் பெண்ணுக்கு கொடுத்த முதல் விஷயம் அது என்னன்னா ஒரு உறவு. தேவன் ஆணுக்கு கொடுத்த முதல் விஷயம் ஒரு பணி, அதாவது ஒரு வேலை. தேவன் பெண்ணுக்கு கொடுத்த முதல் விஷயம் ஒரு உறவு. எனவே பொதுவா, எப்போதும் இல்ல, ஆனா பொதுவா ஒரு பெண் ஒரு சவாலை எதிர்கொள்ளும் போது அவ விஷயங்களை பேசவும் விவாதிக்கவும் விரும்புறா. அவளுக்கு அனுதாபம் தேவைப்படுது. இதை உங்களுக்கு சொல்ல எனக்கு சற்று சங்கடமா தான் இருக்கு. ஆனா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏனென்றால் நான் உங்களுக்கு உதவ முடியும்னு அது நினைக்குது. இதை சரி பண்ண எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 10 ஆண்டு ஆயிடுச்சு. என் மனைவி ஒரு முடிவுக்கு வந்ததால ஒரு அறிக்கை கூட வெளியிடலை. எனக்கு ஒரு, அதாவது நான் ஒரு முடிவுக்கு வரும் வரைக்கும் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனா அவங்களோட முடிவும் அப்படித்தான். அவங்க பேசி முடிவெடுக்க விருப்பப்பட்டாங்க. அதை கண்டுபிடிக்க எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு நண்பர்களே. கடைசியா நான் அதை கண்டுபிடிச்சதுக்கு தேவனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். தேவன் ஆண்களை படைச்ச மாதிரியும் தேவன் பெண்களை படைச்ச மாதிரியும் தான் இது நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் நம்மளை வித்தியாசமா படைச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். பொதுவா எப்பவும் இல்லை, ஆனா பொதுவா ஒரு பெண் ஒரு முடிவுக்கு வரணும்னு நினைக்கும் போது அல்லது அவளுக்கு ஏதாவது நடக்கும்போது அதை பத்தி பேசணும் நண்பர்களே. சரி, இதோ ஒரு பொதுவான சூழ்நிலை. அந்த பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை, அது அவ வேலை செய்யற இடமா இருக்கலாம், அது குழந்தைங்களா இருக்கலாம், அது எதுவா கூட இருக்கலாம். அவ பானட்ல ஒரு தேனி இருக்கிற இடத்துல ஏதோ ஒன்று இருக்கலாம். சரி, அவங்க கணவரிடம் பேசணும்னு ஆசைப்படுறாங்க. சரி, என்ன நடக்குதுன்னு அவன் கேட்குறான். அவன் போதுமான தகவல் இருக்கிறதா அவன் நினைக்கிறவரை அவன் நீண்ட நேரம் கேட்டுக்கொண்டு இருக்கிறான். சரி, இந்த விஷயத்தை தீர்க்க எனக்கு போதுமான தகவல் இருக்குது. அந்த இடத்துல இருந்து அவன் உள்வாங்கிக் கொள்கிறான். சரியா? அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவன் கேட்கறத நிறுத்துறான். அவன் மனைவியின் வாய் அசையுது. அவன் அந்த இடத்துல இருந்து உள்வாங்கிக் கொள்கிறான். அவன் அதுக்கப்புறம் கேட்கறத நிறுத்தவும் செய்யறான். அவன் மனைவியின் வாய் அசையுது. அவன் தலையை ஆட்டிக்கொண்டு இருக்கலாம். ஆனா அவன் ஒரு தீர்வை உருவாக்குறான். அவன் அதை சரி செய்து, சரி இதுதான் நீ செய்ய வேண்டியதுன்னு சொல்றான். அப்புறம் அவன் தீர்வை கொடுக்கிறான். அவ ம்ஹா அப்படின்னு சொல்றா. பின்னர் அவ இந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறான். அவன் நினைக்கிறான், சரி ஒரு நிமிஷம், என்கிட்ட இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு, நீ அதை செய்யணும். ஒருவேளை தீர்வுல ஏதோ ஒரு தவறு இருக்கலாம்னாரு. எனவே அவன் மீண்டும் உள்வாங்கிக் கொள்றான். விஷயம் என்னன்னா, உனக்குள் பிரச்சனை இருக்கு. எல்லாவற்றிற்கும் மேலாக அவ கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவ என்ன செய்யணுங்கிறது அவளுக்கு தெரியும். அவ பச்சாதாபத்தை மட்டுமே விரும்புறா. அவ சொல்வதை நீ கேட்கணும்னு விரும்புறா. நீ அவளோட பேசணும்னு விருப்பப்படுற. எனவே தொடர்பு மிகவும் முக்கியமானது. எவ்வளவு முக்கியமானதை நாம புரிஞ்சுக்கணும். எப்போதும் பிரச்சனைகள் எழுகின்றன. என் மனைவி ரொம்பவும் வித்தியாசமானவங்க. அந்த பகுதியை நான் கண்டுபிடிச்சேன். என் மனைவிக்கு ஷாப்பிங் செய்யறது ரொம்பவே ரொம்பவே அவங்களுக்கு பிடிக்கும். அவங்களுக்கு பொருட்கள் வாங்குவது பிடிக்கும். ஆனா எல்லாவற்றிற்கும் மேலாக ஷாப்பிங் செல்லும் அனுபவம் தான் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ஷாப்பிங் செய்யறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நான் ஷாப்பிங்க்கு போகும்போது அது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். நான் எந்த கடைக்கு செல்ல விருப்பப்படுறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் என்ன வாங்க விரும்புறேன்னு தெரியும். நான் அங்கே போறதுக்கு முன்னாடியே பிளான் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணிப்பேன். அது எதுவாக இருந்தாலும் சரி, நான் மாலுக்கு வெளியே நிறுத்தணும். ஏன்னா கடைக்குள் செல்வதற்கான வேகமான வழி இதுதான். எனக்கு தேவைப்படும் ரேக்கிற்கு பக்கத்தில் போகிறேன். சரி, அது அங்கே இருக்கு, எனக்கு கிடைச்சிருச்சு, நோக்கம் நிறைவேறிச்சு. நான் 13 நிமிடங்கள்ல உள்ள போய் வெளியே வந்துருவோம். அவ்வளோதான், வெற்றி முடிஞ்சிருச்சு. அதாவது 13 நிமிஷத்துல நான் எல்லாத்தையும் வாங்கிட்டேன். என் ஒய்ஃபுக்கு 12க்கு 12 அடி இடத்துல 45 நிமிடங்கள் செலவிடுற பழக்கம் இருக்கு. இதுதான் அவங்களோட இருந்த அனுபவம். எனவே நான் அதை செய்ய கற்றுக்கொண்டேன். நான் என் மனைவியோட ஷாப்பிங் போனா அவ தன் வேலையை செய்யும் போது திருப்தி அடையவும் நான் அந்த இடத்தை சுற்றி வரவும் கற்றுக்கொள்ளணும். நண்பர்களே, ஆண்கள் உட்காரக்கூடிய நாற்காலிகள் உள்ள கடைகளுக்கு தேவனுக்கு கண்டிப்பா நன்றி சொல்லித்தான் ஆகணும். ஆனா மறுபடியும் ஒரு விஷயம், தேவன் பெண்களையும் ஆண்களையும் அதாவது பொதுவா மிகவும் வித்தியாசமா இணைச்சிருக்காரு. குறிப்பா தொடர்பு என்று வரும்போது அதை புரிந்து கொள்வது ரொம்பவே முக்கியம். இப்போல்லாம் பேச மறுக்கிறது எப்போதும் ஆண்கள் அல்ல, சில சமயம் பெண்ணாகவும் இருக்கலாம். ஆனா அவ முன்பு காயம் அடைஞ்சிருக்கிறதால அவ வழக்கம் போல பேசுறதில்ல, அவ பாதிக்கப்படக்கூடியவளா மாற பயப்படுறா. நண்பர்களே, நீங்க உங்க வீட்டுல இருக்கும் பெண்களை புரிஞ்சுக்கணும். இயேசு உங்களை நேசிக்கிறது போல அவங்கள நேசிக்கணும். நீங்க சரியா தொடர்பு கொள்ள கற்றுக்கொள்ளலைன்னா பிசாசு எப்போதும் உங்க உறவை சமரசம் செய்ய முயற்சிக்கும். ஒருத்தரை அனுப்ப முயற்சிப்பான். மேலும் ஒன்று அல்லது மற்றொன்றை ஆரோக்கியமற்ற மற்ற நல்லதல்லாத ஒன்றுக்கு வழி நடத்தும். கண்டிப்பா தேவையில்லாத தவறான விஷயம் நடக்கிறதுக்கு அது வழிவகுக்கும். வேதாகமத்துல சுவாரஸ்யமா நீங்க இதை குறிப்பா நீதிமொழிகள் புத்தகத்துல வாசிச்சா அது விபச்சாரம் பற்றி நிறையவே பேசுது. பெரும்பாலும் விபச்சார உறவுகள் புகழ்ச்சியோட ஆரம்பிக்குது நண்பர்களே. எனவே மனைவி உறுதிமொழி வார்த்தைகளுக்கு திண்டாடுறா. உங்களுக்கு ஒரு இளஞ்சோடி இருக்கும் சூழ்நிலை இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். அவ நிறையவே வேலை செய்யறா, சரியா? நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஒருவேளை அவ ஒரு சிகை அலங்கார நிபுணராகவோ அல்லது வேறு எதையாவது செஞ்சிருக்கலாம். அவ இதை செய்யறா. அவ ஒரு பேங்க்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு ஆபீஸ்ல நிர்வாகியாகவோ இருக்கிறாங்கன்னே வச்சுக்கலாம். அவனும் வேலை செய்யறான். ஒருவேளை அவன் கட்டுமான துறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கலாம். அல்லது ஒருவேளை அவன் ஒரு வழக்கறிஞரா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்யறாங்க. ஆனா அவ உறுதியான வார்த்தைகளுக்காகவும் தொடர்புக்காகவும் பட்டினியில வாடிக்கொண்டிருக்கிறா. அதாவது முற்றிலும் பட்டினி கிடக்கிறா. ஆனா அவனால அதை அவளுக்காக கொடுக்க முடியறதில்ல. அப்புறம் அவ வேலைக்கு போறா. யாரோ ஒருத்தர், இங்க பாருங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, இந்த உடை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எங்க எடுத்தீங்க, நீங்க நிஜமாவே அழகா இருக்கீங்கன்னு சொல்லலாம். அவளும் ஓ மிக்க நன்றி அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த வார்த்தைகள் அவளுக்கு பொருத்தமா இருக்கிறதால அவ அதுக்கு பட்டினி கிடந்தா. அல்லது ஒரு நபர், நீ அந்த பிரச்சனைய இவ்வளோ சீக்கிரம் தீர்த்துட்ட, என்னால நம்ப முடியல, நீ அழகா இருக்க, நீ புத்திசாலி. ஒருவேளை அவ விரும்பலனா, ஆனா அவ அந்த வார்த்தைகளை மறுபடியும் மறுபடியும் ஒத்திக பார்க்க ஆரம்பிக்க, அல்லது அவ எப்போதும் தன் கணவனை பற்றி ஒருவித வார்த்தைகளை பேசுறா, அவ எப்போதும் புகார் செய்யறா. அது சொல்லுது, ஒரு பரந்த வீட்டுல புகார் செய்யும் பெண்ணுடன் இருக்கிறத விட ஒரு வீட்டின் மூலைகள்ல வசிக்கிறது நல்லது. அதனால ஒருவேளை அவ ஒரு குறை சொல்றவளா இருக்கலாம், ஒரு நச்சரிப்பவளா இருக்கலாம். அவளுடைய வார்த்தைகள் அவனுக்கு ஒருபோதும் ஊக்கம் தர்றதில்ல, அவ பேசுறதே இல்லை. பெண்களை கேளுங்கள், ஆண்கள் வலிமையாக இருக்க வேண்டும். ஆனா உண்மை என்னன்னா, நாமும் வலிமையாக இருக்க விருப்பப்படுகிறோம். நீங்க அவரது கைகளை பிடித்து கொண்டு, நான் உன்னை ரொம்பவும் நேசிக்கிறேன், உன் கூட இருக்கும்போது பாதுகாப்பா உணர்றேன், நீ ஒரு நல்ல கணவன்னு சொன்னாலும் கூட இது போன்ற சிறிய விஷயங்கள் முக்கியம்தான். வீட்டில் அவருக்கு இது எதுவும் கிடைக்கலன்னே வச்சுக்கலாம். எனவே இது வேலையிலேயோ அல்லது வேற இடத்துலயோ கூட இருக்கலாம். யாரோ ஒருத்தர் அவரை பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நீதிமொழிகள் 5:3-5 வசனங்களை வாசிக்கிறேன். இது விபச்சாரத்தில் ஈடுபடும் ஒருவரை பற்றி பேசுது. எங்கிருந்து தான் இது ஆரம்பிக்குது? அது என்ன சொல்லுதுன்னா, பரஸ்திரியின் உதடுகள் தேன்கூடு போல் ஒழுகும், அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாய் இருக்கும், அவள் செய்கையின் முடிவோ எட்டியைப் போல கசப்பும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல கூர்மையாய் இருக்கும். அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும், அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும். எனவே அவன் பிரச்சனையை நோக்கி போறான், மனவேதனையை நோக்கி போறான், பேரழிவை நோக்கி. அவ தன் உதடுகளால் அவனை மயக்குகிறாள். அவளுடைய உதடுகளில் தேன் சொட்டுகின்றன. அவள் மென்மையானவன். அவரை கட்டி இழுப்பதற்கு சொல்ல வேண்டிய சரியான விஷயங்கள் அவளுக்கு தெரியும். பெரும்பாலான விவகாரங்கள் புகழ்ச்சியுடன் ஆரம்பிக்கிறது. என் நண்பரே, புகழ்ச்சி என்பது வாசனை திரவியத்தை போன்றது. வாசனை நன்றா இருக்கும், ஆனா நீங்க அதை குடித்தா நீங்க சிக்கல்ல மாட்டிப்பீங்க. நீதிமொழிகள் 7 இருந்து இதை கேளுங்க. இதை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். மீண்டும் இது ஒரு பெண்ணுடன் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் ஒரு ஆணை பற்றி பேசுது. ஆனா அது எப்படியும் நடக்கலாம். இங்க விபச்சாரத்துல ஈடுபடும் இந்த நபரை பற்றி இது பேசுது. நீதிமொழிகள் 7:21-23. அது என்ன சொல்லுதுன்னா, தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்தி தன் உதடுகளின் மதுர வாக்கினால் அவனை இணங்க பண்ணினாள். உடனே அவன் அவள் பின்னே சென்றான். ஒரு மாடு அடிக்கும்படி செல்வது போலும், ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போலும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது. எத்தனை பேர் தங்கள் திருமணத்தை இழந்திருக்காங்க தெரியுமா? அவங்க தங்கள் குழந்தைகளுடனான தங்கள் உறவை சீர்குலைத்து அழிச்சிருக்காங்க. அவர்கள் தங்கள் நல்ல குணத்தை அழித்து விட்டார்கள். அவங்க பல விஷயங்களை பார்த்திருக்காங்க. அவங்க தங்கள் இளமை காலத்துல மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ துரோகம் செஞ்சதால அவங்க வாழ்க்கையையே அழிச்சு தங்கள் வீட்டிற்குள் நரகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். பெரும்பாலும் நீங்கள் அதை கண்டுபிடித்தால் அது போலி புகழ்ச்சியுடன் தொடங்குகிறது. வீட்டில் தொடர்பு இல்லாததே இதற்கு காரணம். அதற்காக பட்டினி கிடந்த ஆத்மா வீட்டில் இருந்துச்சு. தவறான நபர் அதை கொடுக்க தொடங்குறாங்க. அது பேரழிவிற்கு வழிவகுக்குது. கண்டிப்பா பேரழிவிற்கு வழிவகுக்குது. சரி, வெற்றிங்கிற வார்த்தையில இருக்கும் இரண்டாவது சி என்பது பொதுவான நலனை குறிக்குது. திருமணத்தில் 3 உடன்பாடுகள் இருக்கு. நீங்க ஒரு ஆவி, அதாவது உங்களுக்கு ஒரு ஆத்மா இருக்கு. நீங்க ஒரு உடல்ல வாழ்றீங்க. அதாவது பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதுறாரு. பவுல் 1 தெசலோனிக்கேயர் 5:23 சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. மீண்டும் நீங்க ஒரு ஆவி, உங்களுக்கு ஒரு ஆன்மா இருக்கு, நீங்க ஒரு உடல்ல வாழ்றீங்க. திருமணத்தை பொறுத்தவரை 2 பேரும் ஒன்றாகிறாங்க. திருமணங்கிறது 2 மனிதர்களுக்கு இடையே சாத்தியமான ஒப்பந்தத்தின் மிக உயர்ந்த வடிவம் ஆகும். நண்பர்களே, ஒரு சிறந்த திருமணத்தை நடத்த 3 பகுதிகளிலையும் உடன்பாடு கண்டிப்பா இருக்கணும். 3 பகுதிகளிலையும். நான் உடல் பகுதியை எடுத்துக்கொள்ள போகிறேன். அது மிக குறைவான முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனா அது முக்கியமானது. அவ பார்வையில நீங்க நன்றா இருக்கணும். அவன் பார்வையில நீங்க நன்றா இருக்கணும். பாடகர் குழுவுல இந்த பெண்ணை காதலித்த பையனை போல அல்ல. அவ சிறப்பு பாடல்களை பாடுவா. அவளுக்கு தேவதை போல குரல் இருந்துச்சு. அவ நல்லா பாடுவா. சர்ச்சில் உள்ள எல்லாரும் மகிழ்ச்சியில இருப்பாங்க. நான் இந்த பெண்ணை திருமணம் செய்யணும்னு அவன் நினைப்பான். அவன் ப்ரப்போஸ் பண்றான். இறுதியில அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்தை அன்னைக்கு ராத்திரியில அவ தனது விக்க கலற்றுறா. அவ கண்ணாடி லென்ஸை வெளியில எடுக்கிறா. பொய்யான பற்களை கலற்றி வைக்கிறா. அவன் அவளை பார்த்து பாடு பெண்ணே பாடுன்னு சொல்றான். அந்த நபரின் பார்வையில நீங்க நன்றாய் இருக்கணும். ஒரு நாள் தேவாலயத்துல என்கிட்ட வந்த ஒரு பெண் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவ, பாஸ்டர் எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னா. நான் என்ன சொல்றீங்கன்னு. அவ, சரி என் காதலன் அவன்தான், எனக்கு அவனை தெரியும், அவன் ஒரு அழகான பையன். அவ சொன்னா, நாங்க நல்லா பழகுறோம், எங்களுக்குள்ள நிறைய பொதுவான விஷயங்கள் இருக்கு, அவன் Jesus வை நேசிக்கிறான், அவன் என்ன நேசிக்கிறான், அவன் என்ன திருமணம் செய்து கொள்ள விருப்பப்படுறான். நான் சொன்ன, அருமை, என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அவ சொன்னா, அவர் தோற்றம் எனக்கு பிடிக்கல. இது அந்த அளவுக்கு முக்கியமானது கிடையாது. ஆனா அதை நீங்க கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்கு. உலகத்துல மக்கள் என்ன செய்ய விருப்பப்படுறாங்க, குறைஞ்சபட்சம் அதை மிக முக்கியமானதா ஆக்குறாங்க. அவருக்கு அகன்ற தோள்கள் இருக்கு, அவருக்கு அதிக தசைகள் இருக்கு, அவருக்கு தலையில முடி நிறைய இருக்கு, அவர் மிகவும் அழகானவர், நான் இந்த நபரை திருமணம் செய்து கொள்ள விருப்பப்படுகிறேன் அப்படின்னு அவர் சொல்றா. நீங்க அவரை திருமணம் செய்ய முதல் விஷயம் அதுதான்னா, அவர் முடி உதிர்ந்து போக தொடங்கும் போது என்ன நடக்கும்னு. மேலும் அவரது தலையின் பக்கங்கள்ல 2 ஓடு பாதைகள் இருக்கு. அல்லது ஒருவேளை அவ உயர்நிலை பள்ளியின் ராணியாகவும் சியர் லீடராகவும் இருக்கலாம். எல்லாரும் அவளை நேசிச்சிருப்பாங்க. அவளுக்கு அழகான உருவம் இருக்கு, அவளுக்கு அற்புதமான நீல நிற கண்கள் இருக்கு. சரி, அது அருமைதான். அவங்க இருக்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்களுக்கு மூன்றாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவ இடுப்பு பழைய மாதிரி இருக்காது. ஈர்ப்பு விசை ஒரு விளைவை ஏற்படுத்தும். நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது அதுக்காக மட்டும்தான்னா நீங்க பிரச்சனையில மாட்டிக்க போறீங்க. இப்போ இதை நான் மறுபடியும் சொல்றேன், அது ரொம்ப முக்கியமானது. ஆமா, எனவே அங்க உடன்பாடு இருக்கணும்னு நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். கண்டிப்பா மீண்டும் சொல்றேன், முக்கியமானது அங்க உடன்பாடு இருக்கணும். ஆனா இந்த மூன்றுல இது மிக முக்கியமானது, மிக மிக முக்கியமானது ஆத்மா தான். அவ உங்களோட அல்லேலூயாவை கண்டிப்பா விரும்பணும். அவளுடைய அல்லேலூயாக்களை நீங்க விரும்பணும். நீங்க இருவரும் Jesus வை நேசிக்கணும். ஒரு ஆவிக்குரிய ஒப்பந்தம் கண்டிப்பா உங்களுக்குள்ள நிச்சயமா இருந்தே ஆகணும். முதல்ல வேதம் அவிசுவாசிகளுடன் நுகத்தடியில் பிணைக்கப்படக்கூடாதுன்னு நமக்கு சொல்லுது. விசுவாசிகள் ஒரு அவிசுவாசியை திருமணம் செய்யக்கூடாது. என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம் இயேசு கிறிஸ்துவுடனான எனது உறவு. அதை என் மனைவி அவங்களோட பகிர்ந்து கொள்ள முடியலன்னா என் வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயத்தை என்னால பகிர்ந்து கொள்ளவே முடியாது. ஆத்மா அங்க உடன்பாட்டுல இருக்கணும். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். உடல் என்பது மிக குறைவானது, ஆனா அதுவும் முக்கியம். அப்புறம் இரண்டாவது, மக்கள் அதை கவனிக்காம விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஆத்மாங்கிற அந்த பகுதி. உங்களுக்கு பொதுவான விருப்பங்கள் கண்டிப்பா இருக்கணும். நீங்க இருவரும் விரும்பும் விஷயங்கள் மற்றும் நீங்கள் இருவரும் ஒன்றா பகிர்ந்து கொள்ள விரும்பும் விஷயங்கள் கண்டிப்பா இருக்கணும். கேளுங்க, நீங்க இருவரும் Jesus வை நேசிச்சு தேவாலயத்திற்கு போகலாம். ஒருவேளை அவ தோற்றம் உனக்கு பிடிச்சிருக்கலாம், உன்னுடைய தோற்றம் அவளுக்கு பிடிச்சிருக்கலாம். ஆனா நீங்க உங்க முழு நேரத்தையும் படுக்கறையில செலவிட போறதில்ல. இதுக்கு இடையில என்ன நடக்குது? நீங்க ஆழமான அரசியல் விஷயங்கள் மற்றும் உலகத்துல நடக்கும் விஷயங்களை பற்றி பேச விருப்பப்படுறீங்க. ஒருவேளை அவங்க சமீபத்திய ஃபேஷன் மற்றும் சமீபத்திய ஹாலிவுட் பிரபலத்தை பற்றி பேச விருப்பப்படலாம். ஆத்மாவை பொறுத்தவரை அது ஒரு முழுமையான துண்டிப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, அல்லது அது நேர்மாறாகவும் இருக்கலாம். ஒருவேளை அவ உலகின் இந்த குறிப்பிட்ட பகுதியில ஏழைகளையும் அனாதைகளையும் கவனிச்சுக்கிறது மிகவும் ஆர்வமா அதுல இருக்கலாம். சமூகத்தின் மீதும் நடக்கும் விஷயங்களின் மீதும் அவளுக்கு உண்மையான சிந்தனை இருக்கலாம். அவன் அந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளவே மாட்டான். ஆத்மாவின் இந்த பகுதியில எந்த தொடர்புமே இல்லை. எனவே நீங்க இருவரும் விரும்பும் விளையாட்டு, அதாவது குதிரை சவாரி, நடைப்பயணம் அல்லது ஷாப்பிங் என சிறந்த உறவை பெறணும்னா நீங்க ஒன்றாக சில விஷயங்களை அனுபவிக்கணும். பொதுவான, அதாவது அந்த பொதுவான ஆர்வங்களை கொண்டு இருக்கணும். நீங்க பொதுவா அனுபவிக்கும் சில விஷயங்கள் கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா பிரிவு தவிர்க்க முடியாமல் வரத்தான் செய்யும். அந்த விஷயங்களை விரும்பும் தனது நண்பர்களோட மட்டுமே அவர் நேரத்தை செலவிடுறாரு. அவ தன் தோழிகளோட சுற்றி திரிகிறா. ஒரு அளவிற்கு அது பரவாயில்ல. ஆனா நீங்க ஒரு உண்மையான தரமான திருமணத்தை, திருமண வாழ்க்கையை நடத்தணும்னா பொதுவான ஆர்வம் உள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கத்தான் செய்யணும் நண்பர்களே. ஆமா, ஆவி மிக முக்கியமானது, ஆத்மா மிகவும் முக்கியமானது, நம்ப முடியாத அளவிற்கு முக்கியமானது, சரீரமும் முக்கியமானது. அந்த வரிசை ஆவி, ஆத்மா மற்றும் சரீரம் அப்படின்னு வேறுபடுத்தப்பட்டிருக்க. அடுத்த எழுத்துக்கு வருகிறோம். இது இ, அதாவது சமத்துவத்தை குறிக்குது. 1 பேதுரு 3:7, கணவன் உங்கள் மனைவியை புரிந்து கொண்டு அவளுக்கு உரிய மரியாதை கொடுப்பதை பற்றி அது நமக்கு பேசுது. என இருவரும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறார்கள். திருமணம் என்பது ஒரு கூட்டணியா இருக்கணும். ரெண்டு பேரும் தங்கள் பொறுப்பை, அதாவது அந்த பொறுப்பை சுமந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஆசீர்வாதங்கள்ல பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. சில கலாச்சாரங்கள் பெண்களை அடிமைகள் போல நடத்தி கொண்டு இருக்கு. ஆமா, சில கலாச்சாரங்கள் அப்படி இருக்கு. கிறிஸ்துவத்துல அப்படி கிடையாது. இயேசு எப்போதும் பெண்களை உயர்த்தினார். எந்த ஒரு கலாச்சாரத்திலையும் கிறிஸ்தவம்னு வரும்போது பெண்கள் எப்போதும் உயர்த்தப்படுறாங்க. உண்மையிலே கலாத்தியர் 3:28 வேதம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவில் ஆணோ பெண்ணோ கிடையாது. ஆனால் இங்கே மூன்று உள்ளன. ஆமா, இங்கே மூன்று இருக்கு. திருமணத்தை பற்றி பேசுவது பொதுவான பகுதிகள். நீங்க விரும்பினா சமத்துவமின்மை, அது உரையாடல், கடமை மற்றும் விதி ஆகும். அந்த விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். இந்த பகுதிகளில் சமத்துவம் கண்டிப்பா இருக்கணும், ஆனா எப்பவும் கிடையாது. முதலாவது உரையாடல். திருமணத்துல பெண்ணுக்கு ஒரு உரையாடல் கண்டிப்பா இருக்கணும். மறுபுறம் சில ஆண்கள் தங்கள் மனைவிகளின் கருத்துக்களை தங்கள் திருமணங்களில் சிறிதளவே அல்லது முக்கியமற்றதாக கருதி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். ஆமா, திருமணத்துல ஒரு தெய்வீக ஒழுங்கு இருக்கு. கண்டிப்பா ஒரு தெய்வீக ஒழுங்கு இருக்கு. மனைவியை பொறுத்தவரை தலைமைத்துவம் கணவனுடையது. அவள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவது போலவே அவனுக்கு கீழ்ப்படியணும். ஆனா நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்றேன், இதை மட்டும் சொல்ல போகிறேன். கிறிஸ்து சபையை நேசிப்பது போல கணவனும் மனைவியை நேசிக்கணும். சரி, இயேசு சபையை தியாகத்தோட நேசிக்கிறார். இயேசு திருச்சபையை நேசிக்கிறாரு. அவளுடைய சிறந்த நலன்களை முதன்மையாக கருதுகிறார். நான் இயேசுவுக்கு கீழ்ப்படிய விருப்பப்படுறேன். அவர் எப்போதும் என் நலனை மனதில் கொண்டுள்ளார். நான் பேச விரும்பும் போது என்னிடம் பேச அவருக்கு எப்போதும் நேரம் இருக்கும். அவர் ஒருபோதும் பிஸியா இல்ல. அவர் எப்போதும் என்னை தகுதிக்கு அதிகமா நேசிச்சிருக்காரு. அவர் எனக்கு அற்புதமானவர். எனவே நான் அவருக்கு கீழ்ப்படிய காத்திருக்க முடியாது. அடுத்ததாக நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க? ஆண்டவரே, ஒரு கணவன் தன் மனைவியை அந்த வழியில நேசிக்கும் போது அவளுக்கு கீழ்ப்படிதல எந்த பிரச்சனையும் இல்லை. முழு கீழ்ப்படிதல் விஷயத்திலும் சவால்கள் இருந்தா பொதுவா அது கணவர் மனைவியை நடத்தும் விதத்தையும் நேசிக்கும் விதத்தையும் பொறுத்தது. ஆனா நான் இதை உங்களுக்கு சொல்ற விஷயங்களுக்கு ஒரு தெய்வீக ஒழுங்கு இருக்கு. ஜானட்டும் நானும் அவளுக்கு நிச்சயமா ஒரு உரையாடல் இருக்கு. அவ என்ன நினைக்கிறாங்கிறத அறிய நான் விருப்பப்படுறேன். எனவே இந்த சூழ்நிலையில நாம என்ன செய்ய போகிறோங்கிறத கண்டுபிடிக்க நமக்கு ஏதாவது கண்டிப்பா தேவைப்படலாம். நாம இந்த வழியில போக போகிறோம் அல்லது அந்த வழியில போக போகிறோம். எனவே நான் அதை பற்றி ஜெபிக்கிறேன், அவ அதை பத்தி ஜெபிக்கிறா, நாங்க ஒன்னா ஜெபிக்கிறோம். என்ன நினைக்கிறேன்னா, சில நேரங்கள் அவளுக்கு என்னை விட சிறந்த யோசனை இருக்கும். அவளுடைய யோசனை சிறப்பா இருந்தா நான் அதை ஏத்துப்பேன். சரி, நான் அதை செய்ய போறேன்.
ஆனா நான் அவ சொல்றதை கேட்டு அதை பத்தி ஜெபிக்கும் போது எனக்கு வேற யோசனை வந்தா நான் சொல்லுவேன், தேவன் நாம செய்ய விரும்புறது இதுதான்னு உண்மையிலே உணர்றேன்னு சொல்லுவேன். அவ என்ன சொல்லுவா தெரியுமா? அவ சரிம்பா. அவ இந்த மனநிலையின் நங்கூரத்தை வெளியே எரிஞ்சிட்டு எல்லாவற்றையும் மெதுவாக்கி, சரி நான் உன்னை, அதாவது உனக்கு கஷ்டத்தை கொடுக்க போறேன், நான் உனக்கு பிடிச்சதை செய்ய போகிறேன், ஆனா நீ அதுக்கு விலை கொடுக்கணும்னு சொல்றது கிடையாது. அவ என் வார்த்தையில உள்ள வந்து என்ன ஆதரிக்கிறா. நான் ஒரு தவறு செஞ்சேன்னு தெரிஞ்சா எனக்கு நான் மனம் திரும்புவேன். நான் திரும்பி சென்று நீ சொன்னது சரிதான். உரையாடல்னு வரும்போது, ஒரு பெண்ணின் குரல்னு வரும்போது சமத்துவம் இருக்கணும். இரண்டாவது பகுதி கடமைகளை பொறுத்தவரை சமமான உழைப்பு. குறிப்பா உங்க கணவன் மனைவி இருவரும் வீட்டிற்கு வெளியே வேலை செய்யணும். நீங்க ரெண்டு பேரும் வேலை செய்றீங்க, நீங்க வீட்டுக்கு வர்றீங்க, உங்களுக்கு குழந்தைகள் இருக்கலாம் அல்லது வேற ஏதாவது வேலை வீட்டுல இருக்கலாம். கணவர் தனது காலணிகளை கழற்றி தனது நாற்காலியில் அமர்ந்து விளையாட்டுகளை பார்க்க விரும்புறாரு. மனைவி வீட்டை சுத்தம் செஞ்சு சமைக்கணும், குழந்தைகளை பராமரிக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஒரு நிமிஷம் போருங்க, அவங்க உங்களை போல 8 மணி நேரம் வேலை செஞ்சிருக்காங்க. அங்க சமமான உழைப்புக்குரிய பலன் இருக்கணும், கடமைகளை பகிர்ந்துக்கணும். அப்புறம் இறுதியா விதியை பொறுத்தவரை துரதிருஷ்டவசமா சில கணவர்கள் தங்கள் மனைவிகளை கீழே வைக்க விருப்பப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நண்பர்களே, உங்க மனைவியின் விதியையும் அவளுடைய பரிசுகளையும் நிறைவேற்றுவதற்காக உங்களை விடுவிக்க நான் உங்களை ஊக்குவிக்க விரும்புறேன். சில நேரங்களில் ஆண்கள் பாதுகாப்பற்றவர்கள். எனவே தங்கள் மனைவிக்கு ஒரு மறைப்பாக இருப்பதற்கு பதிலா அவங்க ஒரு ஜாடியின் மூடின்னு நினைக்கணும். அவளை விடுவிச்சு அவளை கட்டுப்படுத்துவதற்கு பதிலா அவளுக்கு இடமும் ஊக்கமும் கொடுங்கன்னு நான் சொல்ல விருப்பப்படுறேன். சில நேரங்கள்ல ஒரு தெபோராவும் ஒரு லாபிடோத்தும் இருக்கும் சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். தெபோரா இஸ்ரவேலின் நியாயாதிபதியா இருந்தாங்க. அவங்க இஸ்ரவேலின் ஆவிக்குரிய தலைவராகவும் இஸ்ரவேலின் அரசாங்க தலைவராகவும் இருந்தாங்க. அவரது கணவர் லாபிதோத் மெழுகுவர்த்தி தயாரிக்கிறவங்கன்னு பொருள். அவங்க தெபோராவின் பின்னணியில இருந்தாங்க, தெபோரா முன்னணியில இருந்தாங்க. சில சமயங்கள்ல அது அப்படிதான். சில சமயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் இருக்கிறாங்க. அங்க இவங்க இருவரும் முன்னணியில இருக்கிறாங்க. சில சமயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஆபிரகாமும் சாராளும் இருக்கிறாங்க. அங்க பின்னணியில ஒரு அமைதியான பெண் தன் கணவருக்கு ஆதரவு தராங்க. ஆனா சமத்துவம் இருக்கணும். ஏன்னா தேவன் உங்க ரெண்டு பேரையுமே பரிசாக தான் தந்திருக்காரு. தேவன் உங்க ரெண்டு பேரையும் அழைத்திருக்கிறாரு. நம்ம சிறந்த உறவுகளை பெறணும்னு இதை பத்தி பேசணும். அதோட நான் இதை முடிக்க போகிறேன் நண்பர்களே. இதுல இருந்து நீங்க ஏதாவது பெற்றிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் உங்களோட பகிர்ந்துக்க விருப்பப்படுற இன்னும் சில விஷயங்கள் என்கிட்ட இருக்கான நேரம் இல்லை. எனவே நான் உங்களை மறுபடியும் பார்க்கிற வரை தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காத்திருங்க. சரி, இந்த செய்தியிலிருந்து நீங்க ஏதாவது பெற்றிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் விரும்பிய எல்லாமே என்னால இதுல சொல்ல முடியல. சரி, கடைசி பாகத்துக்கு நீங்க திரும்பி வரணும். ஒரு எச்சரிக்கையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். அடுத்த முறை பாலினம் பத்தி நாம பேச போகிறோம். அதாவது நீங்க அதை மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பா அதை நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணவே கூடாது. திருமண சூழலுக்குள் ஒன்றிணைத்தல் பத்தி வேதம் சில நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கு. அதனால அதையும் நாம பார்க்க போகிறோம். கல்யாணத்தை பத்தி இந்த விஷயங்களை பகிர்ந்துகிட்டோம். ஆனா உண்மை என்னன்னா, எந்த உறவுக்கும் பொருந்தக்கூடிய கொள்கைகள் இங்க இருக்கத்தான் செய்யுது. அதனால உங்க கைகளை உயர்த்து பரிசுத்த ஆவி உங்களுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. தேவன் நம்மளை வழி நடத்த விருப்பப்படுறாரு. அவர் நம்ம கிட்ட பேச விரும்புறாரு. நீதிமானின் நடைகள் கர்த்தரால் கட்டளையிடப்படுகின்றனன்னு வேதம் நமக்கு சொல்லுது. அவர் உங்க அடிச்சுவடுகளை ஒழுங்குபடுத்த விருப்பப்படுறாரு. அவரை தேடுங்க, அப்போ கண்டிப்பா நீங்க அவரை கண்டுபிடிக்க முடியும் நண்பர்களே. தேவன் ஆசீர்வதிப்பார்.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.